தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மூணு நாளாக பரவலாக மழை பெஞ்சது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சது. குறிப்பாக தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெஞ்சது. ஒரு பெருசாக மழை இல்லை நேற்று, மதுரை மாவட்டம் உட்பட. ஆனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைய போகிறது. தமிழ்நாட்டில் மழை குறைய போகிறது. அடுத்த மழை எப்போது பெய்ய போகிறது, இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஒரு வாரம் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை தீவிரத்தினால தமிழ்நாட்டில் நிலைமை எப்படி இருக்குங்கிற ஒரு முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோ பதிவு போகலாம். அதாவது கடந்த ஒரு மூணு நாட்களாகவே, அதாவது நேற்றை விட்டுருங்க, நேற்று முன்தினத்தை தவிர்த்து முந்தா நாள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான நல்ல மழை தமிழ்நாட்டில் கிடைச்சது. குறிப்பாக வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, கடலூர், கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி டாப் மோஸ்ட்னு சொல்லலாம். கள்ளக்குறிச்சி நேற்று பல்வேறு இடங்களில் கனம் முதல் மிக கனமழை பதிவானது நேற்றைய முன்தினம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையோட தீவிரம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சில இடங்களை தவிர்த்து, அதாவது நம்மளுடைய சென்னை அந்த ஒரு ஏரியா, அந்த கோர் ரீஜனை தவிர்த்து பெரிய பெரும்பாலான இடங்களில் மழை பதிவானது. இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்க போகிறது. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பமும் குறைய போகிறது. பருவக்காற்றோடைய வேகம் வட மாவட்டங்களில் நாளையிலிருந்தே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணரலாம். தமிழ்நாட்டில் மழையோட தீவிரம் இன்னிலிருந்து படிப்படியாக குறைய குறையக்கூடும். அதாவது நேற்றே வந்து பார்த்திங்கன்னா பருவமழை குறைஞ்சிச்சு. இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் மழை காணப்படும். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி மழை இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை இருக்காது, அங்கங்கே இருக்கக்கூடும். இப்போ நீங்கள் அந்த ஒரு காற்று வரைபடத்தை பார்க்கலாம். அதாவது தற்போது சென்னை அருகே நீடித்து வரக்கூடிய அந்த காற்று மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து பிறகு இது ஒரு தாழ்வு நி தாழ்வு நிலையாக உருவெடுத்து இந்த தாழ்வு நிலை தென்மேற்கு பருவக்காற்றை வலிமையாக இழு இழுப்பதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த தென்மேற்கு பருவக்காற்று கேரளா மற்றும் கோவா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மும்பை உள்ளிட்ட இடங்களுக்கு தீவிரமடைவதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது படிப்படியாக கீழே இருந்து வந்து பார்த்திங்கன்னா பரு பருவக்காற்றுடைய தீவிரம் அதிகரிக்கிறது. இது வந்து இந்திய வானிலை மையம் இருபத்தி ஏழாம் தேதி தான் தொடங்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா நாளையிலிருந்தே அதோடைய தாக்கம் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை தென்மேற்கு பருவக்காற்று வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவ செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு நம்ம எதிர்பார்த்தாலும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரியாக தான் இந்த ஒரு தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் அடையுது. அதாவது இன்னும் ஒரு வாரத்திற்கு, சொல்ல போனால் இந்த மாத கடைசியில் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து இந்த மாதம் கடைசியில் வரைக்கும் ஒரு பருவக்காற்றோட தீவிரம் இருக்கக்கூடும். ஆனால் ஜூன் மாதம், அதாவது ஜூன் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பருவக்காற்றோட தீவிரம் குறைந்து காணப்படும். இந்த பருவக்காற்றோட தீவிரம் எப்போது அதிகரிக்கும் நீங்கள் வந்து பார்க்கும்போது வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாகணும். இது வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் காற்று சுழற்சி உருவாகிறது இன்னொரு விஷயம். வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவானால் தான் த அடுத்ததாக பருவக்காற்று தீவிரம் அடையும். அதனால் இந்திய வானிலை மையம் இருபத்தி ஏழாம் தேதி சொன்னாலும் முன்கூட்டியே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருவமழை தொடங்கியிருக்கு. இதோடைய தாக்கம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதாவது அடுத்த ஒரு நான்கு அஞ்சு நாட்கள் நம்மளுடைய கோவை மாவட்டம், அதேபோல் திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பருவக்காற்றோடைய தீவிரம் இருக்கக்கூடும். அதனால் பருவமழையும் அந்த இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான உண்டு. அதாவது இந்த மலைப்பகுதிகளில் நம்ம வந்து பெருசாக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது வால்பாறை, நீலகிரி, அவலாஞ்சி பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் உள்ளிட்ட இடங்களில், அதாவது குற்றால சுற்றுலா பகுதிகளான குற்ற குற்றாலம் உள்ளிட்ட இடங்களையும் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த ஒரு வாரம் ஒரு நல்ல ஒரு பிக்னிக்காக ஒரு சுற்றுலா இதாக அமையும். ஆனால் இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இதோடைய தாக்கம் கொடைக்கானல்லேருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவ பருவக்காற்றுடைய தாக்கம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி அல்லது இருபத்தி மூணாம் தேதி ஒட்டி மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஓரளவுக்கு மழை கொடுக்கூடும். தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வழியாக வருகின்ற காற்று ஒரு இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். தரைக்காற்றோடைய வேகம் தமிழ்நாட்டில் இனிமேல் அதிகரிக்கக்கூடும். அதாவது பருவக்காற்றின் காரணமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்கள், இரவு நேரங்களில் இருக்கக்கூடிய தரை தரைக்காற்று வேகம் அதிகரிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கம் இனிமேல் இருக்காது, வெப்பநிலையும் அதிகரிக்காது, உயர் மேகங்கள் அதிகமாக காணப்படும், வெப்பநிலையும் சராசரியான அளவில் காணப்படும். பெரும்பாலும் வெப்பநிலையும் வந்து பார்த்திங்கன்னா உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு தாழ்நிலை முடிஞ்சதுக்கப்புறம் பெருசாக அடுத்ததாக இப்போதைக்கு எதுவும் வந்து உருவாகிற மாதிரி தெரியல. அப்படி தெரிஞ்சால் நம்ம வந்து அடுத்ததாக பருவமழை தீவிரமடைவதை பற்றி நம்ம தெரிய வரும். ஆனால் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, பருவமழை தீவிரம் அடைஞ்சதுன்னா தமிழ்நாட்டில் மழை இருக்காது. அதாவது உள் மாவட்டங்களில், வடக்கு மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை இருக்காது. இதே பருவமழை தீவிரம் அடையாமல் ஒரு வலுக்குறைந்த மேற்கத்திய காற்று வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது வ வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கக்கூடும். இப்போதைக்கு நம்ம லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டிங் எடுத்து பார்க்கும்போது ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையானது தீவிரம் சற்று குறைந்த அளவிலே இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதை பார்ப்போம். அது ஏன்னா அது வந்து ரொம்ப லாங் ரேஞ்ச். அது வந்து ஜூன் மாதங்கிறது இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வுகள் உருவாகாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கான காற்று வரைபடம். இந்த இருபத்தாறாம் தேதிக்கான காற்று வரைபடத்தை பார்க்கும்போது தெரிய வரும் தென்மேற்கு பருவமழை தென்னிந்தியா முழுவதும், அதாவது கர்நாடகம், சென், அதேபோல் தமிழ்நாடு, கேரளா, கோவா உள்ளிட்ட இடங்கள்லாம் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆந்திரா உள்ளிட்ட இடங்களுக்கும் உள்ளிட்ட மாநிலங்களையும் தென்மேற்கு பருவமழை முழுவதுமாக தொடங்கிறத பார்க்கலாம். இந்த முழுவதுமான தொடங்குவதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்திருக்கிறது நீங்கள் வந்து பார்க்கும்போது பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்தோனேஷிய கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியும், நம்ம பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடலில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு குறைந்த காற்று சுழற்சி மற்றும் அரபிக்கடல், அந்த மூன்று காற்று சுழற்சிகளும் ஒரு தென்மேற்கு பருவமழை எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறத நீங்கள் வந்து இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மோரோவர் இன்னும் கொஞ்ச நாளில் சேஞ்ச் ஆகிடும். தமிழ்நாட்டில் மழையோட தீவிரம் இனிமேல் இருக்காது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தினசரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில இடங்களில் ஃபாஸ்ட் மூவிங் க்ளவுட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தென்மேற்கு பருவக்காற்றும் போது சில இடங்களில், அதாவது இந்த பாலக்காடு கணவாய் வழியாக தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில் ஊடுருவும். அந்த ஊடுருவும் போது ஒரு சில இடங்களில் காற்று பிணைப்பு ஏற்பட்டு மழை மேகங்கள் உருவாகும். அது குறிப்பாக அந்த நாமக்கல், சேலம், கடலூர் இந்த மாவட்டங்கள் வழியாக அந்த காற்று பிணைப்பு ஏற்படும். இந்த காற்று பிணைப்பு ஏற்படும் போது மழை மேகங்கள் உருவாகும். நின்று மழை கொடுக்காது. ஃபாஸ்ட் மூவிங் க்ளவுட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மழை மேகங்களுடைய நகர்வு வேகமாக இருக்கக்கூடும். இந்த பருவக்காற்று காரணமாக இப்போ கடந்த காலகட்டங்கள்லாம் இந்த வெப்பச்சலன மழை காலகட்டங்களும் பார்க்கும்போது இந்த காற்று முறிவு ஏற்பட்டு அந்த இடங்கள் காற்றோடைய மூவிங், அதாவது இந்த க மழை மேகங்களுடைய மூவிங் ஆனது குறைந்த அளவில் ஏற்படும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பருவக்காற்றுடைய தாக்கம் காரணமாக அந்த மழை மேகங்களுடைய மூவிங் ஆனது அதிகமாக இருக்கணும். அதனால் நின்று மழை கொடுக்காது. மிஞ்சி போனால் ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டருக்குள்ளே தான் மழை இருக்கக்கூடும். அதுவும் ரேர் இருந்தாலும் பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது லாங் ரேஞ்ச், அதாவது மே ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து பார்க்குறது முதல் ரெண்டு படத்தை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். பத்தொம்போதாம் தேதி மே மாதம், அதிலிருந்து இருபத்தஞ்சாந்தேதி மே மாதம் வரைக்கும், இருபத்தாறாந்தேதி மே மாதம் வரைக்கும் ஒரு நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா தெ தென்னிந்தியா பகுதியில் இருக்குது. பிறகு வட இந்தியா பகுதிகளுக்கும் இந்த மாதம் இறுதி வரைக்கும் இருக்கிறத வந்து பார்க்கலாம். அதே வந்து மூணாவது படத்தை வந்து பார்க்கும்போது வந்து பார்க்கும்போது தெரிய வரும். ஆரஞ்சு கலரில் இருக்கிறது பருவ க பருவமழை குறைஞ்ச அளவில் இருக்கிறது இண்டிகேட் பண்ணுது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணாந்தேதி ஜூனுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட பருவமழை தீவிரமடைகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலையில தான் இருக்குது. அதாவது ஜூன் மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரம் மீண்டும் வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இது மூலமாக தென் தெரிகிறது. இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த பருவக்காற்றோடைய தீவிரம் அதிகரிக்கிற வரைக்கும் வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தீவிரமாக இருக்கக்கூடும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல் இதுதான். தென்மேற்கு பருவமழை தொடங்குது. தொடக்கத்தை பொறுத்து நம்ம வந்து அடுத்த அடுத்த மழை சான்றுகள் இருக்கக்கூடும். தமிழ்நாட்டில் இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் வெப்பச்சலன மழை நல்லாவே அமையும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்திய வானிலை மையம் குறைந்த அளவில் மழை பதிவாகும் தென்னிந்தியா பகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குறைந்த அளவில் தென்னிந்தியா பகுதியில் மழை பதிவானாலும் அது தமிழ்நாட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடும். வெப்ப ஏன்னா வெப்பச்சலன மழைக்கு தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் முக்கியம் அல்ல. அது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமானது குறைந்த நிலையில் இருந்தால் தென் வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தீவிரமாக இருக்கும். அதுதான் ஒரு சான்று. அதுதான் வந்து ஒரு கீ ஐடென்டிஃபிகேஷனாக நம்ம வந்து பார்க்குறோம் இந்த இடத்துல. அதனால் பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத வருங்க வரக்கூடிய நாட்களில். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.